கிறிஸ்துவுக்குள் தேவ பிள்ளைகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சேனலில் அன்பு சகோதரர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக இந்த காணொளி அமைகிறது. ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் உன் வீட்டிலே பொல்லாப்பை உன்மேல் எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன். அவன் இந்த சூரியனுடைய வெளிச்சத்திலே உன் ஸ்திரீகளோடே சயனிப்பான். நீ ஒளிப்பிடத்தில் அதை செய்தாய், நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேல் எல்லோருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாக செய்விப்பேன் என்றார் என்று சொன்னான். தாவீது பத்சேபாளிடம் பாவம் செய்கிறார். இதை கண்ட கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி தாவீதை எச்சரிக்கிறார். நியாய பிரமாண சட்டத்தில் இல்லாத ஒரு தண்டனையை சொல்கிறார். இது அநியாயமான தண்டனையாகி இருக்கிறது. ஒரு பரிசுத்த தேவன் ஒருவனுக்கு காம இச்சையை தூண்டிவிட்டு தாவீதின் மனைவிகளிடத்தில் சயனிக்க சொல்வாரா? இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றாலும் கர்த்தர் சொன்னதாக நாத்தான் சொல்கிறார். இந்த அன்பு சகோதரன் கேட்ட கேள்விக்கு பதிலாக, உண்மையிலேயே தாவீது ஒரு தவறு செய்யும் போது தேவன் தன்னுடைய ஊழியக்காரரை கொண்டு தண்டிக்கிறார், அதை காண்பிக்கிறார். தேவன் தேடி அபிஷேகித்த ஒரு நபர் தாவீது. அந்த தாவீது கர்த்தருக்கு உண்மையுள்ளவனாய் இருப்பார் என்று சொல்லி தேவன் அவரை ராஜாவாக நிறுத்தும் போது அவர் செய்த தவறினால் அவர் வேதனைப்பட்டு தாவீதை தண்டிக்கிறார், அதாவது தாவீதை எச்சரிக்கிறார். இந்த சகோதரன் கேட்ட கேள்வி முதலாவது நியாய பிரமாண சட்டத்தில் இல்லாத ஒரு தண்டனையை சொல்கிறார் என்று. அன்பு சகோதரனுக்கும் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வது, தேவன் எதையுமே வீணாக செய்வதில்லை. வேதம் சொல்கிறது, யாத்திராகமம் இருபத்தோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், லேவியராகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபதாம் வசனம், உபாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம். இந்த பகுதிகளை நீங்க பார்க்கும்போது நீதி மற்றும் நீதிக்கான சட்டமாக கூறப்பட்டுள்ளது. இது தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு சமமான தண்டனையாக காண்பிக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு யாத்திராகமம் இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால் பழி வாங்க வேண்டும் என்று சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது தாவீது உரியாவுடைய மனைவியை அவர் தவறான முறையில் எடுத்துக்கொண்டதை, இரகசியமாய் செய்ததை தேவன் சொல்லுகிறார். அந்த அதே சட்டத்தின்படி நீ செய்ததினால் உன்னுடைய மனைவியை நான் என்ன செய்வேன், நான் எடுத்து கொடுப்பேன் என்று அவருடைய சட்டத்தை இங்கு காண்பிக்கிறார்.
இதை தாவீது படித்திருப்பார். தேவன் உண்மையுள்ள தேவன், பொய்யுரையாத தேவன். அவர் எந்த சட்டத்தை கொடுத்திருந்தாரோ அதையே தாவீதுக்கு நினைவூட்டுதலாக இந்த காரியம் அமைகிறது. இரண்டாவது, அது அநியாயமான தண்டனையாக தெரிகிறது என்று சொல்லி சகோதரர் குறிப்பிட்டிருந்தார். நான் சொல்லுகிறேன், தேவன் அநியாயத்தின் தேவன் அல்ல. அவர் எதை செய்தாலும் அதில் நன்மை மட்டுமே, நீதி மட்டுமே உண்டு. இந்த பரிசுத்த தேவன் தீமையான ஒரு இச்சையை தூண்டிவிட்டு அப்படி செய்வாரா என்று சகோதரர் கேட்டிருந்தார். ஒருபோதும் இல்லை. இச்சையை தூண்டி விடுகிறது தேவனுடைய காரியம் அல்ல. அவர் வேதத்தில் யாருக்கும் அந்த இச்சையை தூண்டிவிட்டதாக கூறப்படவும் இல்லை. இச்சை கற்பந்தரித்து அது பாவமாக அது வளர்ந்து கடைசியில் மரணத்தை கொண்டு வருகிறது. இதை தேவன் ஒருபோதும் செய்கிறவர் அல்ல. இதை செய்யவில்லை, அதாவது இதை சொல்லியிருக்கிறார் தேவன், இப்படி நான் செய்வேன் என்று சொல்லி. இதை நீங்க ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் வேதத்தை படிக்கும் போது தேவனை அறிந்த பிள்ளைகள், தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகள், தேவனை அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தேவர்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு பெயர். அவர்கள் மற்ற தேவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களும் வல்லமையில் காரியங்களை செய்யலாம், அதிகாரம் அவர்களுடையதாக இருக்கலாம். ஆனால் பரிசுத்தம் என்று வந்து சொன்னால் நம் தேவன் ஒருவரே, நம் கர்த்தர் ஒருவரே. அப்படிப்பட்ட தேவன் இப்படியான காரியத்தை செய்வாரா என்று சொல்லி கேட்ட கேள்விக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை துக்கப்படுத்தும் போது, உங்களை வேதனைப்படுத்தும் போது, அந்த பிள்ளைகளை பார்த்து நீங்கள் கோபத்தின் உச்சத்தில் நீங்க என்ன சொல்லுகிறீர்கள்? நீங்க சொல்லுகிற காரியம், உன்னை அடிப்பேன், உன்னை கொன்று போடுவேன், உன்னை வீட்டால் சிரத்தி போடுவேன் என்று சொல்லி. அப்படி சொல்லும்போது அந்த பிள்ளை அந்த காரியத்தை செய்யாது இருக்கும் போது நீங்க சொல்லிவிட்டீர்களே என்று சொல்லி அதை செய்வீர்களா? செய்ய மாட்டீர்கள். ஏன்? காரணம், அது என்னுடைய பிள்ளை திருந்துவதற்காக நான் கோபத்தில் பேசிவிட்டேன் என்று சொல்லுவீர்கள். அதே போல பொல்லாத தகப்பனாகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லி இரக்கம் காட்டுவீர்களா இருந்தால், அவர் நல்ல தேவன், நல்ல தகப்பன். அவர் தாவீதுக்கு நான் தந்த சட்டத்தின்படி உனக்கு இப்படி செய்வேன் என்று சொல்லும் போது, அதுக்கு பிறகு நீங்க வாசித்து பார்க்கலாம். அதுக்கு முதல் பிற்பகுதியில நீங்க வாசித்து பாருங்கள். தாவீது தேவனிடத்துல போய் மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்கும் போது அவர் வெளிப்படையான மன்னிப்பு கேட்கவில்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான மனமாற்றத்தோடு மன்னிப்பு கேட்கிறார். தேவன் அவருக்கு மன்னிக்கிறார். அவர் கொடுத்த சட்டத்தை அங்கு நினைவுபடுத்துகிறார் தாவீதுக்கு. அவன் உண்மையில் மனம் திரும்பி வரும்போது அவர் அதை மன்னித்து விடுகிறார். நினிவேக்கும் இப்படி வண்ணமாக தேவன் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் நினிவேயை அழித்து விடுவேன் என்று. ஆனால் அந்த ஜனங்கள் தேவனுக்குள் உண்மையாய் தங்களை தாழ்த்தி வரும்போது அவர் சொன்ன அந்த தீர்ப்பு மாறுபடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போலதான் இந்த காரியம்.
அதனால் நான் சொல்ல விரும்புகிறது, தேவன் அநீதியுள்ள தேவன் அல்ல. அது மாத்திரமல்ல, அவர் இப்படி சொல்லுகிறாரே, அவர் பரிசுத்த தேவன் இப்படி சொல்லுகிறாரே என்று நீங்கள் பார்த்தீர்களானால், அவர் அநேக தடவை இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய ஜனங்கள் தன்னை விட்டு போகும்போது அநேக காரியத்தை அங்கு சொல்லுகிறார். ஆனால் அவர் மனதுருக்கத்தின் தேவன், மனதுருகி இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு பதிலாக புதிய ஏற்பாட்டில் நாங்கள் பார்க்கிறோம், இயேசு தன்னுடைய போதனையில் மத்தேயு ஐந்து முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லப்பட்டதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையை எதிர்க்காதிருங்கள். ஒருவன் உன்னுடைய வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பிக் கொடு. இயேசு பழைய சட்டத்தின் நேரடி பொருளை மாற்றியமைத்து பழிக்கு பழி வாங்குவதை நிறுத்தி அன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் கடைபிடிக்க கற்பிக்கிறார். பல்லுக்கு பல் என்பது பழைய ஏற்பாட்டின் சட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அதனால் தான் இந்த பகுதியில் இந்த சகோதரன் கேட்ட இந்த கேள்வியில் பதிலாக அவர் சொன்ன சட்டத்தை, அவர் கொடுத்த சட்டத்தை அங்கு தாவீதுக்கு காண்பித்து கொடுக்கிறார். அவர் மனம் மாறும்போது அவரை தாவீதை மன்னிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இயேசு அதிலிருந்து விலக்கி புதிய அன்பின் சட்டத்தை வழங்கியிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட காரியத்தை நீங்க பார்க்கும்போது குழப்பமடையாது, தெளிவாக வேதத்தை வாசியுங்கள். அந்த சட்டம் கொடுக்கப்பட்டது கல்வாரியில் அது அளிக்கப்பட்டது. இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இயேசு சொன்ன மத்தேயு ஐந்து முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வசனங்களை நீங்க வாசித்து தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு நாம் அன்பின் கட்டளைகளை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம். அன்பு சகோதரனை போல வேறு யாரும் இவனமாய் நீங்கள் இந்த பகுதியில் ஒரு குழப்பத்தோடு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தேவன் பதிலை தந்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். இந்த பதில் உங்களுக்கு தெளிவை தந்திருந்தால் கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.